அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்பொழுது முழுமுதற் கடவுளாகிய விநாயகர் அவர் அன்னை தந்தையை எவ்வாறு வலம் வந்தாரோ அதேபோல் நாமும் அன்னை தந்தையை வலம் வரலாமே. முழுமுதற் கடவுள் அன்னையைத்தான் முதலில் கூறினார். ஆகையால் அவளுக்கு முதலில் ஒரு சில பாடல்களை பாடுகிறேன். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவுகள் இருந்திருந்தாலும் அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. என்ன ஒரே அன்னையை பற்றிய பாடல்களை பாடுகின்றேனா? ஆம், இன்று அன்னையர் தினம். ஆகையால் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அத்தகைய அன்னையை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற விழைகிறேன். அன்னையை ஒரு தெய்வத்திற்கு ஒப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் தெய்வத்திற்கு ஒரு கருவறை இருப்பதைப் போல் நாம் எத்தனை எத்தனை பிறவி எடுத்தாலும் நாம் தங்கியதற்கு வாடகை செலுத்த முடியாத இடம் நம் தாயின் கருவறைத்தான். அத்தகைய தாயானவள் நம்மை கண்ணால் காணாமலும் எந்த தொடு உணர்ச்சி அறியாமலும் உண்ண முடியாமலும் உறங்க முடியாமலும் பத்து மாதம் சுமக்கின்றாள். பின்னர் தன் கையில் குழந்தை வந்தவுடன் தான் அடைந்த இன்னல்களை எல்லாம் மறந்து உச்சி முதல் பாதம் வரை முத்தமிட்டு மகிழ்கின்றாள். அதோடு மட்டுமல்லாமல் தன் உதிரத்தை பாலூட்டுகிறாள். அந்த ஊட்டத்தில் தாய்ப்பாசம், வீர உணர்ச்சி, தாய்மொழி பற்றோடு தாலாட்டுவதால் தாய்மொழி பற்று நன்று கலந்து விடுகிறது. கடைசி உருண்டை சாப்பாட்டை கூட போராடி ஊட்டி வளர்க்கின்றாள். நாம் வளர்ந்தவுடன் வெற்றி மீது வெற்றி அடைய தந்தையிடம் பரிந்துரை கூறி துணை செய்கிறாள். அத்த அழை வைத்து பார்க்கும் உறவுகள் உலகில் இருக்கும் இடத்தில் நம்மை அழகுபடுத்தி மேன்மைப்படுத்திய பார்க்கும் ஒரே உறவு அம்மா மட்டும்தான். தன்னிடம் இருக்கும் சில்லறையை கொண்டு நாம் விரும்பும் பொருளை நமக்கு எப்படியாவது வாங்கி தரும் அன்புள்ளம் கொண்டவள் தாய். நாம் வளர்ந்து பல பொருட்களை பலவித விலை மதிப்போடு வாங்குவோம். ஆனால் அன்பான உள்ளத்தை கொண்ட தாயாய் நம்மால் வாங்க முடியாது. அத்துணை அன்புள்ளம் கொண்ட அன்னையை சிரம் தாழ்த்தி வணங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.